இப்போ பாப்பாவை எதுக்காக ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்க?
காய்ச்சல் வந்தது தாங்க, நார்மல் காய்ச்சல். காய்ச்சலாக இருக்குது.
ஆ, எவ்வளோ நாளாக இருக்குது?
அது இப்போது 40 நாள் ஆச்சுங்க.
ஆ, சாதாரண காய்ச்சலா?
சாதாரண காய்ச்சல்ன்றது தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்ததுங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மூளை காய்ச்சல் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
மூளை காய்ச்சல் ஒரு வாரம் 2 வாரம் இப்போ 40 நாள் கடந்து போயிட்டுருக்குங்க சார்.
ம் ம்.
இன்னுமே அது ஃபீவர் ஆகலைங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக கடந்து கடந்து போயிட்டுருக்கு.
ஆ.
நாங்களும் இன்றைக்கி 4000 நாளைக்கு ரெடி ஆகிறோம், இன்னும் 2 நாள் ரெடி ஆயிருன்ட்டு இப்போ 40 நாள் ஆயிடுச்சிங்க.
பிரெயின் ஃபீவர்னு சொல்லுவாங்க அந்த மூளைக்காய்ச்சல்.
ஆமாங்க ஆமாங்க.
எப்படி பாப்பா சுயநினைவோடு இருக்காங்களா?
இல்லைங்க, கான்சியஸுங்க எதுவுமே கிடையாது. நம்மளை பார்த்தானுமே உடம்பு ஆட்டிக்கிட்டு கையை கால் ஆட்டிக்கிட்டு இன்னும் அம்மா அப்பாங்கிறது இதே தெரியலைங்க அந்த குழந்தைக்கு.
ஆ ஆ.
இப்போ நார்மலாக அமைதியாக படுத்துருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு மாதிரி அப்படியே தன்னை போல் பேசிக்கிட்டு ஒரு மாதிரியாக ஆடிக்கிட்டே இருக்காங்க, உதறிக்கிட்டே இருக்கிறாங்க.
கை கால் உதறிட்டே இருக்காங்க. ஆ. உங்களை கண் விழிச்சு பார்க்குறாங்களா?
கண்ணெல்லாம் முழிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ
ஆனால் இவங்க தான் அம்மா, இவங்க தான் அப்பா, இவங்க தான் தம்பிங்கிற சுயநிலவு இல்லைங்க.
ஆ. போன மாதம் வரைக்கும் ரொம்ப அழகாக சிரித்து விளையாண்டுக்கிட்டு இருந்த இந்த குழந்தை இப்போது உயிருக்காக போராடிட்டு இருக்கு.
என் குழந்தைய மட்டும் காப்பாற்றி கொடுத்த எனக்கு ரொம்ப நன்றியாக இருக்கு.
இப்போ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆயிருக்குங்களா?
இல்லைங்க, இதுதான் ஃபஸ்ட் டைமுங்க. நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்த குழந்தை தான், விளையாண்டுட்டு இருந்த குழந்தை தான்.
ஆ. வயசு என்ன ஆகுதுங்க?
வயசு 8 வயசு ஆகுதுங்க சார்.
8 வயசு ஆகுதா?
7 முடிஞ்சு 8 வயசு ஆகுதுங்க.
ஆ. இப்போது எப்படியெல்லாம் சரி பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்?
அதை ஃபஸ்ட்டு கட்டம் ஒரு மருந்து போட்டாங்க, அதுலேயும் ரெடி ஆகலை.
ம் ம்
இரண்டாவது கட்டம் போனாங்க, அதுலேயும் ரெடி ஆகலை.
ம் ம்.
மூணாவது கட்டம் முடிஞ்சிருக்குங்க, அதுலேயும் ரெடி ஆகலை. நான் அடுத்தது நான் மொத்தம் 6 இது சொல்லியிருக்கிறாங்க மருந்து இருக்குன்னு.
ஆ.
இப்போ 3 முடிஞ்சு 4வது கட்டம் மருந்து போகுது. ஆனால் நம்மகிட்ட அதுக்கு பணம் இல்லைங்க.
ம் ம்.
ஏன்னா எல்லாம் லட்சக்கணக்கில் போகுது.
இப்போ இது வரைக்கும் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க?
இது வரைக்கும் ஒரு 15 லட்ச ரூபா ஆயிருக்குங்க சார். இருந்தது எல்லாமே விற்று, இருந்தது வண்டி கிண்டி எல்லாம் அடமானம் வச்சு எல்லாமே பார்த்துட்டுங்க.
15 லட்சம் செலவு பண்ணியிருக்கீங்க. ஆ, சரிங்க. இப்போ அடுத்த ட்ரீட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க?
இது வரைக்கும் ஆயிருக்கு. அடுத்த ட்ரீட்மெண்ட்டு அடுத்த ஆப்ஷன் ஏதோ இன்ஜெக்ஷன் போட சொல்லியிருக்கிறாங்க சார். அதுக்கு அமௌண்ட்டு மட்டும் அந்த இன்ஜெக்ஷனு 1.70 வருங்களாமா.
ஆ ஆ.
அந்த அமௌண்ட்டு கட்டுறதுக்கு வழி இல்லாமல் பண்ணிட்டுக்கிற அமௌண்ட்டு கட்டினா இன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க சார்.
ம் ம். இப்போ பாப்பா எப்படி இருக்கு?
இன்னும் ஐசூரில் தான் இருக்கிறாங்க, ஐசூரில் தான் இருக்கிறாங்க.
ஆ.
நான் அதே மாதிரி தான் இருக்காங்க.
ம்
நான் அமௌண்ட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். பண்ணால் அடுத்த கட்ட இன்ஜெக்ஷனை போட ஆரம்பிச்சிடலாங்க.
ம் ம்.
பாப்பா சொன்னீங்க, கையை காலை உதறிட்டு கல் தாட்டிக்கிட்டு 24 மணி நேரமும் ரெஸ்ட்டு கிடையாதுங்க.
ஆ.
நம்ம ஒரு ஆள் 2 பேர் பிடிச்சிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது.
ம். ஆ.
சுத்தமாக ஆட்டிக்கிட்டே தான் இருக்கிறா. நம்மளால் பார்க்க முடியலைங்க, அந்த சூழ்நிலையில் இருக்குங்க.
கை கால் உதறிக்கிட்டே இருக்கு. ஆ.
உதறிக்கிட்டு கல் தாட்டிக்கிட்டு பங்கங்கே குத்தி வேற ஊசி வச்சுருக்கிறாங்க, அதை பிடிங்கிருவாங்களோ, தொண்டையில் டியூப் போட்டுக்கிறாங்க, அதை பிடிங்கிருவாளோ அப்படின்ட்டு நைட்டும் பகலும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆ.
அவளும் தூங்க மாட்டேங்கிறா, நம்மளையும் ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது.
ம்.
இப்போது எவ்வளோ நாளில் க்யூர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க?
டைமே சொல்லிடுறாங்க. தான் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்ன்ட்டு அப்படியே போயிட்டுருக்குங்க. இது வரைக்கும் 3 கட்டம் தாண்டிருச்சுங்க.
ஆ.
இன்னும் 4வது கட்டம் மருந்து, அதை 1.70 to 1.80 வரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
அது அமௌண்ட்டு கட்டினா அடுத்த கட்ட மருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க ஐயா.
ம்.
ஆ
எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபாய் தேவைப்படுது. ஆ.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
இது வரைக்கும் ஒரு 15 லட்சம் செலவு பண்ணியிருக்கேன்றீங்க.
ஆமாங்க.
இனி அடுத்து என்ன பண்ண போகிறீங்க?
அது இருந்ததே இடம் எதுவுமே இல்லைங்க. வண்டி அங்கேயும் கடை வாங்குறது, ஊரில் முடிஞ்ச அளவுக்கு அங்கேயும் இங்கேயும் வாங்கி ஒரு 15 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டுங்க.
ம்.
இதுக்கு மேலே அடுத்த கட்டத்துக்கு என்கிட்ட பணம் எதுவுமே இல்லைங்க.
ம்.
ஏதோ இருக்கிற ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்க சோசியல் மீடியா வரவங்க ஏதோ 5 10 இருக்கிறது ஏதோ ஹெல்ப் பண்ணாங்கன்னா என் குழந்தைய நான் காப்பாற்றிக்குவேங்க. ஏதோ பார்த்து மனசை வச்சு நாளைக்கு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணால் எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
ஒரு ஊசியே 1 லட்சம் 1.5 லட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான வியாதியாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு உயிரை காப்பாற்றிட்டுமே அப்படிங்கிற ஒரு நிம்மதி கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு தெரிஞ்சே ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னு காலம் ஃபுல்லாக வருத்தப்படுற மாதிரி இருக்கும்.